காந்தி முதல் குஷ்பு காலம் வரை இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி அழியாமல் காப்பாற்றப்பட்டு வருகிறது. இந்தியா இருக்கும் வரை காங்கிரசும் இருக்கும், யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இன்னினை அகற்றாதீர் என்று பாரதி பாட்டை நெஞ்சில் ஏந்திய ஒரே ஒரு மனிதன் இருக்கும் வரை காங்கிரஸ் கட்சியும் இருக்கும். எத்தனை லட்சம் கோடி ஊழலில் அந்த கட்சி மாட்டினாலும் உயிர் வாழ்வதற்கு தேசிய எண்ணம் என்ற அடித்தளத்தில் அது கட்டமைக்கப்பட்டதே காரணம். மத்தியில் ஆட்சியை விட்டு இறங்கலாம், தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்காமலேயே போகலாம், ஆனால் கட்சி வாழும். இளங்கோவன் என்ன கார்த்திக் சிதம்பரத்தை போட்டாலும் கடலூர் ரயில்வே ஸ்டேஷனில் வரவேற்க பத்து கதர்ச்சட்டைகள் காத்திருப்பார்கள். பரந்த பாரத தேசத்துக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததற்கு நன்றி கடனை காட்டுவதற்காகவே காங்கிரஸ் கொடி கையில் ஏந்தப்படுகிறது. உற்று பார்த்தால் ஒரே ஒரு வேறுபாடு தவிர தேசிய கொடிக்கும் காங்கிரஸ் கொடிக்கும் வித்தியாசம் இல்லாதவாறு தயாரித்ததிலேயே அவர்களது வெற்றி அடங்கியிருக்கிறது. இன்று சத்தியமூர்த்தி பவனில் சண்டை போடுவதற்கும் அன்றைய சத்தியாகிரக போராட்டத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதனால் தான் தமிழும் தேசியமும் கலந்த மபொசி சொன்னார், இன்றைக்கு இருக்கின்ற காங்கிரசும் துவக்கம் பெற்ற காலத்திலே இருந்த காங்கிரஸ் அமைப்பும் ஒன்றல்ல என்று. அன்றைய காங்கிரசுக்கும் காங்கிரஸ்காரர்களுக்கும் பதவி முக்கியமானதாக இல்லை, கொள்கை மட்டுமே இருந்தது, அதாவது நாட்டின் விடுதலை. அதனால் சட்டசபையையும் தேர்தலையும் பிரிட்டிஷ்காரன் போட்ட பிச்சையாக நினைத்து புறந்தள்ளினார்கள். அப்படி சொல்லக்கூடிய அப்பழுக்கற்ற கொள்கைவாதிகளாக அவர்கள் இருந்தார்கள், அல்லது பதவி சுகத்தின் சுவையை அறியாதவர்களாக அவர்கள் இருந்தார்கள். பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்ப்பதற்காக பிரிட்டிஷார் ஒருவரால் தொடங்கப்பட்டதே இந்திய தேசிய காங்கிரஸ். இத்தகைய வரலாற்று வினோதத்தை எந்த நாட்டிலும் பார்க்க முடியாது. ஓய்வு பெற்ற ஐ சி எஸ் அதிகாரியான ஆலம் ஆக்டோவியன் ஹியூம் தான் இப்படி ஒரு அமைப்பை தொடங்கும் சிந்தனையோடு செயல்பட்டவர். பிரிட்டிஷ் ஆட்சியை இந்தியாவில் இருந்து அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் காங்கிரஸை அவர் தொடங்கவில்லை. ஐயோ பாவம், இந்தியர்களுக்கும் ஏதாவது சீர்திருத்தம் செய்து தரக்கூடாதா என்ற ஆதங்கத்தில் ஆரம்பித்ததுதான் காங்கிரஸ். காங்கிரஸ் என்றால் கூடுகின்ற சபை என்றுதான் பொருள். இப்படி ஒரு மாநாடு கூட்டப் போகிறேன் என்று யாரிடம் போய் சொன்னார் தெரியுமா? அன்றைய இந்தியாவின் ராஜ பிரதிநிதியான டப்ரினிடம் நான் ஒரு கூட்டம் கூட்டப் போகிறேன், இதற்கு பம்பாய் மாகாண கவர்னரை தலைமை வகிக்கச் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். மாகாண கவர்னர் தலைமை வகித்தால் வந்திருப்பவர்கள் உண்மையான குறையை சொல்ல மாட்டார்கள், எனவே இந்தியாவைச் சேர்ந்த ஒருவரையே தலைவராக நியமியுங்கள் என்று டப்ரின் சொல்ல அதனை ஏற்றுக்கொண்டார் ஹியூம். அதன் பிறகு இங்கிலாந்து சென்ற ஹியூம் அங்கு ரிப்பன், டல்ஹௌசி போன்றவர்களிடமும் ஆசி வாங்கி வந்தார். இவர்களது அனுமதியுடன் தான் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் நாள் பூனாவில் கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரியின் அரங்கில் மதியம் சரியாக பனிரெண்டு மணி அடிக்கவும் ஹியூம் எழுந்து காங்கிரஸை தொடங்கினார்.
ஆலம் ஆக்டோவியன் ஹியூமின் நோக்கம் எதுவாக இருந்தாலும் அவர் கூட்டிய காங்கிரசுக்குள் தேசியவாதிகள் நுழைந்தனர். காங்கிரஸை தங்கள் வசமாக்க தொடங்கினார்கள். இங்கிலாந்தில் இருந்து ஆட்சி செய்து வரும் இந்தியா கவுன்சிலை ஒழிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை முதல் காங்கிரசிலேயே நிறைவேற்ற தாதாபாய் நௌரோஜி காரணமாக இருந்தார். மக்கள் பிரதிநிதிகள் உள்ளே நுழைய முடியாத, கேள்வி கேட்க முடியாத சட்டசபைகள் எதற்கு என்றும் இம்மாநாடு கேள்வி எழுப்பியது. இந்தியா மந்திரியின் அமைச்சரவை எனப்படும் இந்தியா கவுன்சிலை ஒழித்துவிட்டு என்ன செய்ய வேண்டும் என்ற புரிதல் ஆரம்பத்தில் காங்கிரசுக்கு இல்லை. இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கராச்சியில் கூடிய மாநாட்டில் தான் மாற்று யோசனையை காங்கிரஸ் வெளிப்படுத்தியது. இந்தியா கவுன்சிலை ஒழித்துவிட வேண்டும், அதற்கு மாறாக அமைக்கும் சபையில் பெரும்பாலான உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், இப்படி தேர்ந்தெடுக்கப்படுபவர்களில் மூன்றில் ஒரு பங்கு இந்தியர்களாக இருக்க வேண்டும் என்று நேருக்கு நேராக இந்திய சட்டசபையை கராச்சி மாநாட்டில் தான் குறிவைத்தது காங்கிரஸ். இந்திய மந்திரியாக இங்கிலாந்தில் மார்லியும் கவர்னர் ஜெனரலாக இந்தியாவில் மிண்டோவும் இருந்தபோது பிரிட்டிஷ் ஆட்சி கொஞ்சம் கனிந்தது. இவர்களை கல் போட்டு கனிய வைத்தார் கோபாலகிருஷ்ண கோகலே. இந்தியா ஒரு சுயாட்சி நாடாக மலர வேண்டும் என்று கோகலே சொல்ல, நம்முடைய வாழ்நாளில் இந்த லட்சியம் நிறைவேறாது என்று மார்லி சொன்னார். சுய ஆட்சியை ஒப்புக்கொள்ளாத மார்லி சில சீர்திருத்தங்களை செய்து தர விரும்பினார். சட்டங்களை இயற்றி தரும் இடங்களாக இருந்த கவுன்சில்களை சட்டசபைகள் என்று மகுடம் சூட்டினார். இதுவரை பனிரெண்டு உறுப்பினர்கள் என்று இருந்த எண்ணிக்கை அறுபது என ஆக்கப்பட்டது. இந்த அறுபது பேரில் முப்பத்தி மூன்று பேர் நியமனம் செய்யப்படுவார்கள் என்றும் இருபத்தி ஏழு பேர் தேர்தல் மூலம் வருவார்கள் என்றும் விதி வகுக்கப்பட்டது. தேர்ந்தெடுத்து அனுப்பப்படும் மனிதர்களால் ஏதாவது செயல்பட முடியுமா? மார்லி சொன்னார், இந்த கவுன்சிலானது மேன்மை தங்கிய மன்னரின் அரசாங்கத்துக்கும் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துக்குமே கட்டுப்பட்டதாக அமைய வேண்டும் என்று. இதற்கு மேல் ஓர் அதிகாரமும் அன்று இல்லை, எதுவும் தரப்படவும் இல்லை. தேர்தல் நடக்கப் போகிறது என்ற மகிழ்ச்சி மட்டுமே காங்கிரசுக்கு இருந்தது. நிர்வாகத்தில் இந்தியர்களை பெருமளவில் இணைத்துக் கொண்டு சுயாட்சி அமைப்புகளை வலுப்படுத்துவதன் மூலம் இந்தியாவை பொறுப்பாட்சிக்கு தயார் செய்வதே மேன்மை தங்கிய மன்னர் பிரான் அரசாங்கத்தின் நோக்கம். அவ்வாறு பொறுப்பாட்சி பெற்ற இந்தியா ஆங்கில சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியாகவே இருக்கும் என்ற இந்தியா மந்திரியின் அறிவிப்போடு இந்திய சட்டசபையும் மாகாண சட்டசபைகளும் பிறக்கின்றன. காங்கிரஸ் தலைவர்களின் தொடர்ச்சியான போராட்டங்களால் தான் இங்கிலாந்தில் இருந்து செயல்பட்ட இந்திய கவுன்சிலை ஒழிப்பதில் தொடங்கி இந்தியாவில் மத்திய சட்டசபையையும் மாகாணங்களில் மெம்பர் ஆஃப் கவுன்சிலையும் உருவாக்குவது வரை நாம் சாதித்தோம். காங்கிரஸ் அமைப்பை தொடங்கியது பிரிட்டிஷ்காரர் தான். முதல் இருபது ஆண்டுகள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கும் மன்னர்களுக்கும் இந்த மாநாடுகளில் வாழ்த்துப்பா பாடப்பட்டதும் உண்மைதான்.
காங்கிரஸ் மாநாடு நடந்த அன்று மாலை வேளைகளில் கவர்னர் ஜெனரல்களுக்கு விருந்து கொடுத்ததும் உண்மைதான். அப்படிப்பட்ட இயக்கத்துக்குள் உள்ளே நுழைந்து தாங்கள் நினைத்ததை தீர்மானங்களாக கொண்டு வந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள் அதனை தங்கள் அமைப்பாக மாற்றிக்கொண்டு அதையே தேசிய இயக்கமாக வளர்த்தெடுக்கும் துணிச்சலான தலைவர்கள் அன்று இருந்தார்கள். இப்போதும் ஒன்றும் கெட்டுப்போய்விடவில்லை. நேர்மையானவர்கள், தைரியமானவர்கள், உண்மையானவர்கள், லட்சிய தாகம் கொண்டவர்கள் தங்களுக்குள் ஒரு ஒற்றுமையை உருவாக்கி கொண்டு செயல்பட்டால் ஒருவர் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் அந்த இயக்கத்தை கைப்பற்ற முடியும். அந்த இயக்கத்தை தனது இயக்கமாக திருப்ப முடியும் என்பதற்கு உதாரணம்தான் ஹியூம் காங்கிரஸ் காந்தி காங்கிரஸாக மாறிய நிகழ்வு. ஆயுதம் தாங்கிகளான ஆங்கிலேயர் ஆரம்பித்த கட்சியையே கைப்பற்ற முடியுமானால் இவர்கள் எம்மாத்திரம்? அதற்கு அடிப்படை தேவை தைரியமும் ஒற்றுமையும். கெட்டவர்கள் எல்லோரும் சீக்கிரமாகவே ஒன்று சேர்கிறார்கள், நல்லவர்கள் பிரிந்தே கிடக்கிறார்கள். இந்த உலகில் குழப்பம் என்னவென்றால் முட்டாள்கள் எதையும் உறுதியாக நம்புகிறார்கள், புத்திசாலிகளுக்கோ எல்லாவற்றிலும் சந்தேகம் என்றார் பெர்ட்ராண்ட் ரசல்ஸ். யாருக்கும் சந்தேகம் வேண்டாம், எவரும் எந்த கட்சியையும் கைப்பற்றலாம்.